அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித். நான் இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால், பாரிஸில் ஓவேர் என்ற இடத்துல sacrécoeur என்ற தேவாலயத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த தேவாலயத்தை வந்து உங்களுக்கு முழுமையாக சுற்றி காட்ட போகிறேன். அதோடு சேர்த்து அதுக்கு பக்கத்தில் என்னென்ன இடங்கள் இருக்குது என்றதையும் வந்து இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தேவாலயம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற தேவாலயமாகவும் மிகவும் பழமை வாய்ந்த தேவாலயமாகவும் காணப்படுது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு இந்த கோயிலை கட்ட தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதை அந்த க கோயிலை வந்து கட்டி முடித்தவ. அதுக்கு பிறகு முதலாம் உலகப் போர் காரணமாக வந்து இந்த கோயிலை வந்து மக்கள் பாவனைக்கு அனுமதிக்க இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து இந்த கோயிலை வந்து மக்கள் பாவனைக்கு அனுமதித்து இன்று வரைக்கும் பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும். நீங்கள் இந்த தேவாலயத்துக்கு வந்து மெட்ரோ மூலம் வரப்போகிறேன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டாம் நம்பர் மெட்ரோ எடுத்து ஒவ்வேர் என்ற இடத்துல இறங்கினீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலேயே வந்து இந்த தேவாலயம் இருக்குது. இந்த தேவாலயம் வந்து உயரத்தில் இருக்கிற படியினால் வந்து ரெண்டு விதமான வழி வச்சிருக்கணும். ஒன்று வந்து படியால் ஏறி போகிற மாதிரியும் வச்சிருக்கணும். இன்னொன்று வந்து லிஃப்ட் மூலமும் போகிற மாதிரியும் வச்சிருக்கணும். நீங்கள் லிஃப்ட் மூலம் போகிறேன்னு சொன்னால் இடது பக்கத்தால் வந்தோடனே அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் டிக்கெட் எடுத்து ரெண்டு யூரோ ஐம்பது சென்டியும் பே பண்ணி நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் லிஃப்ட் மூலம் போகலாம். அதே மாதிரி படியால் போகிறேன்னு சொன்னால் நீங்கள் படியால் ஏறி போகக்கூடிய மாதிரியும் இருக்குது.
பாருங்க எப்படி பாடுறாருண்டு. இது வந்து இப்படி என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து இங்கே வந்து நிற்பினோம் எப்போவுமே. இதில் சனமாக தான் இருக்கும் எப்போவே.
ஓகே, இந்த தேவாலயத்தை வந்து நான் முழுமையாக சுற்றி காட்டிட்டேன். இன்னொன்று வந்து இந்த தேவாலயத்தில் வந்து உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லாதபடினால நான் வந்து இந்த உள்ளுக்கு எடுக்கலாம் போயிட்டு தேவாலயத்துக்குள்ளே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். அதோட இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை பெற்றுக்கொள்ளும் நான் உங்கள் ரஞ்சித். நன்றி, வணக்கம்.